குடியுரிமையை சரிபார்ப்பதற்கான ஒரு நவீன இயந்திரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் கண்டுபிடித்திருக்கிறது. யோகி ஆதித்யநாத்தினுடைய காவல்துறை அந்த நவீன இயந்திரத்தை வைத்து அதை செயல்படுத்த தொடங்கி இருக்கிறது. இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கக்கூடிய நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவசர கூட்டத்தை பாஜக தலைவர்கள் கூட்டியிருக்கிறார்கள். 4 கோடி வாக்காளர்களை எப்படியாவது வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும், இணைக்க வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டிருக்கிறார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது உத்தரப்பிரதேச மாநிலத்தில்? இந்த SIR குடியுரிமை சரிபார்ப்பு இதனுடைய பின்னணியில் என்னென்ன வேலைகளை, செயல் திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது உத்தரப்பிரதேச மாநிலம்? பார்ப்போம் காணொலி. SIR என்கிற பேர்ல தலித்துகள், பழங்குடியினர், சிறுபான்மையினர் இவர்களை ஒட்டுமொத்தமாக இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை தேர்தல் ஆணையம் அதனுடைய அதிகாரிகளும் செய்துட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த நிலையில 2 நாட்களுக்கு முன்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் துணை இராணுவப்படை, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இவர்கள் எல்லாம் வீடு வீடாக போறாங்க, தெருக்களில் இறங்கி போறாங்க. இறங்கி போய் கையில் ஒரு மொபைல் ஃபோன் வச்சிருக்காங்க. மொபைல் ஃபோன் வச்சு அவங்க குறிப்பிட்ட இடத்திற்கு போறாங்க. எங்க இஸ்லாமியர்கள் தங்கி இருக்கிறார்களோ, எங்க புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், குறிப்பாக மேற்கு வங்க மாநிலம், பீகார் இந்த மாதிரியான மாநிலங்கள்லேருந்து வந்து தங்கி இருப்பாங்கல்ல, அந்த இடங்களுக்கு போய் அந்த மக்களுடைய குடியுரிமையை பரிசோதிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அவர்கள் எப்படி இந்த குடியுரிமையை பரிசோதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்கள கூப்பிடுறது, கூப்பிட்டுட்டு நீ எந்த மாநிலத்தை சார்ந்தவன் அப்படின்னு கேட்டுட்டு இந்த மொபைல் ஃபோனை ஆன் பண்ணி அவருடைய உடம்போட சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்சுட்டு நீ பங்களாதேஷ்லேருந்து வந்தவன்ல, இதில் தெரியுதே, இந்த மெஷினில் தெரியுதே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அவரை சிறுமைப்படுத்தக்கூடிய வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ ஆதாரம் எல்லாம் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அவர் சொல்றார், நான் பீகார் மாநிலத்தில் வரேன், பீகார் மாநிலத்தில் அராரி மாவட்டத்திலேருந்து வந்துட்டு இருக்கிறேன், என்கிட்ட எல்லா ஆவணங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிறார். உன்னிட்ட இந்த ஆவணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையே, நீ பங்களாதேஷ்லேருந்து வந்தவன்ல அப்படின்னு சொல்லி குற்றப்படுத்தக்கூடிய வேலையை, அவரை ஏளனப்படுத்தக்கூடிய வேலையை, கேவலப்படுத்தக்கூடிய வேலையை இந்த காவல்துறை அதிகாரிகள் செய்கிறாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்த பிறகு அந்த காசியாபாத் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. இங்கே நிறைய குற்றச் செயல்கள் நடக்கு, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக, குற்றவாளிகளை பார்க்கறதுக்காகத்தான் நாங்கள் வந்தோம், அந்த மாதிரி குடியுரிமை சரி பார்க்கறதுக்காக நாங்கள் வரல அப்படிங்கிறத இவங்க சொல்கிறாங்க.
நமக்கு தெரியும் இந்தியா முழுவதும் எப்படி இஸ்லாமியர்கள் துன்புறுத்தப்படுறாங்க. அசாம்லேயாக இருந்தாலும் சரி, மேற்கு வங்கத்திலேயாக இருந்தாலும் சரி, அவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற காரணத்தினாலேயே அவர்களுடைய குடியுரிமையை பறிக்கிறது. நாடெங்கிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு, அவர்களை தாக்குவது, கொல்வது, சமீபத்தில் கேரளத்தில் எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்போ இந்த சங் பரிவார் கும்பல்கள், இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி, Amitshah, இந்த வகைராக்கள் எல்லாம் இதற்கு எண்ணெய் ஊற்றக்கூடிய வேலையை செய்கிறதுனால இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. காலகாலமாக இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவர்கள் மீது இவங்க வந்தேரிகள், அரிசிக்காக மதம் மாறினா, பங்களாதேஷ்லேருந்து வந்து ஏறி இருக்கான், இப்படி குற்றம் சாட்டி அவர்களை ஒடுக்கக்கூடிய வேலையை செய்கிறது மட்டுமல்ல, அவர்களுடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய வேலையும் இவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் நடைமுறை மூலமாக கிட்டத்தட்ட 3 கோடி வாக்காளர்களை வந்து அவர்கள் நீக்கி இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எஸ்ஐஆருக்கு முன்பாக இருந்த வாக்காளர்கள் 15.44 கோடி, அதாவது 15.5 கோடி வாக்காளர்கள் இருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 2.89 கோடி வாக்காளர்கள், 3 கோடி வாக்காளர்களை அதிரடியாக இந்த பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான இஸ்லாமியர்களை இந்த வாக்காளர் பட்டியலிருந்து மோடி அரசாங்கம், எலெக்ஷன் கமிஷன் நீக்கி இருக்கு அப்படிங்கிறத எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் வந்து குற்றம் சாட்டுறார். இன்னும் அவர் சொல்லியிருக்கிறார், என்ன சொல்லிருக்கிறார்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் காரணிகள், வாழ்க்கை பிரச்சனை, இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு எதிரான திட்டங்கள், இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்காத வகையில் மக்களை எப்பவுமே ஒரு பதட்டத்தில் இந்த மோடி அரசாங்கம், யோகி அரசாங்கம் வந்து வச்சிருக்கு அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, 500 1000 ரூபாய் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, இதுல மக்களை வந்து வங்கிகளுக்கு முன்னால கியூல நிக்க வச்சாங்க, பலர் மாண்டு போனாங்க, தங்களுடைய வாழ்க்கையை இழந்த நபர்கள் இதுல உண்டு, தொழில்கள் முடங்கி போனவர்கள் உண்டு. தொடர்ந்து ஜிஎஸ்டி நெருக்கடி மூலமாக சிறு குறு தொழில்கள் வந்து முடக்கப்பட்டது, பலரும் வாழ்க்கையை இழந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு பொருளாதாரம் அதில் பாதாளத்தில் விழுந்திருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ இப்படி மக்களை எப்பவுமே பதட்டத்தில் வச்சிருக்கிறது. இப்போ எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் மூலமாக பேர் நீக்கப்பட்டது, பிரச்சனைகளை உருவாக்கி வச்சிருக்கிறது. இதற்கு பின்னால் வந்து இவன் ஓடிட்டே இருப்பான். அப்போ இந்த அரசாங்கம் என்ன திட்டங்களை கொண்டு வருது, மக்களுக்கு எதிரான என்ன நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தாமலேயே பதட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த மோடி அரசாங்கம் உருவாக்கி வச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் குற்றம் சாட்டுறார். இந்த நிலையில தான் ஒரு நாளைக்கு முன்னால ஒரு அவசர கூட்டத்தை பாஜக தலைவர்கள் கூட்டியிருக்கிறார்கள். யோகி ஆதித்யநாத் உட்பட பல்வேறு தலைவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன திட்டமிட்டிருக்கிறாங்கன்னா, இங்க இப்ப 3 கோடி வாக்காளர்களை நீக்கியாச்சு. நமக்கு தேவையான வாக்காளர்கள் மட்டும் இல்லை, போலி வாக்காளர்களையும் இதில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை தான் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டுறார். கோடிக்கணக்கான வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை ஒவ்வொரு தொகுதியிலும் சேர்க்கிறதுக்கான ஒரு தந்திரத்தை, சூழ்ச்சியை பாஜக செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறார். எப்படி இவர்கள் சேர்க்க போறாங்க? யோகி ஆதித்யநாத் வெளிப்படையாக பேசியிருக்கிறார், 4 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கணக்கு 2.89 கோடி, கிட்டத்தட்ட 3 கோடி அப்படின்னு வச்சுக்கோமே. யோகி ஆதித்யநாத்துக்கு எலெக்ஷன் கமிஷன் தனியாக வந்து கணக்கு கொடுத்ததா 4 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இதுல ஒரு பித்தலாட்டத்தை இவர்கள் செய்ய துணிந்திருக்கிறார்கள். அதைத்தான் யோகி ஆதித்யநாத் பேசியிருக்கிறாரு. 4 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஆதாரங்களை எல்லாம் சரிபார்த்து அவர்களை சேர்க்கக்கூடிய வேலையை கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக செய்யணும் அப்படிங்கிற உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு எலெக்ஷன் பூத்துலையும் குறைந்தது 200 நபர்களை சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அங்கே எத்தனை எலெக்ஷன் பூத்துகள் இருக்கு? கிட்டத்தட்ட 403 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. நமக்கு 234 தொகுதிகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு 6000லேருந்து 7000 பூத்துகள் இருக்கும். இந்த நேரம் இந்த வாக்குகளுடைய அனுசரித்து வந்து அதனுடைய எண்ணிக்கை வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ 7000 பூத்துன்னு வச்சுக்கோமே, கிட்டத்தட்ட இதில் 2 மடங்கு பூத்துகள் வந்து அங்கே வரும். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 403 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த 403 சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு பூத்துலையும் 200 வாக்காளர்களை குறைந்தது சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் பேசியிருக்கிறார். அப்போ அதன் மூலமாக கோடிக்கணக்கான வாக்காளர்களை இங்கே சேர்க்கிறதுக்கு இவர்கள் திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெளிவாகிறது. அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கோடி அளவிற்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் இந்து வாக்காளர்களும் இருப்பாங்க, பழங்குடி வாக்காளர்கள் இருப்பாங்க. இதில் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியது, பாஜக கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை மட்டும் முதல்ல சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு போலி வாக்காளர்களை இங்க சேர்க்கிறதுக்கான திட்டத்தை இவர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழகத்திலும் இந்த அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு இனி அந்த பட்டியல் வரும்போது தான் தெரியும்.
ஏன்னா ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இங்கே சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற உத்தரவை எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே போட்டிருக்கு. அவர்கள் எந்த ஆதாரங்களும் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. அப்போ இந்த பிஎல்ஏக்கள் பிஎல்ஓக்கள் இந்த இரண்டு பேருடைய சம்மதம் இல்லாமலே ஆன்லைன் வழியாக அவர்கள் யாரை யாரை சேர்க்கணுமோ அந்த நபர்களை உள்ளால சேர்ப்பாங்க. இது நடக்க போகிறது, இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலத்தில் சங் பரிவார் கும்பல்கள் தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய அந்த மாநிலத்தில் எந்த மாதிரியான விஷயம் நடக்கக்கூடும் அப்படிங்கிறது நமக்கு நினைச்சு பார்த்தாலே தெரியும். எந்த மாதிரியான விஷயத்தை அவர்கள் செய்வார்கள், அவர்கள் வெற்றி பெறுவதற்காக எந்த மாதிரியான சூழ்ச்சியையும் செய்வார்கள் அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவு. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதற்காகத்தான் வெளிப்படையாகவே இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் ரகசியமாக அவர்களுடைய செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற போது உத்தரப்பிரதேசத்தில் வெளிப்படையாக நேரடியாக இத்தனை கோடி நபர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும், விடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றது நிச்சயமாக இவர்கள் முறைகேடாக உள்ளால சேர்ப்பதற்கு பட்டியலில் சேர்க்கிறதுக்கு நபர்களை எல்லாம் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அச்சுறுத்தல் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் மாதிரியான மாநிலங்களில் மட்டுமல்ல, வட மாநிலங்கள்லையும் இந்த அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கிறது. காலாகாலத்திற்கும் பாஜக இங்கே ஆட்சி செய்ய வேண்டும், அதற்கான அத்தனை திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துவதற்காக இவர்கள் துணிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிய வேண்டிய விஷயமாக இருக்கு. பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.